நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்மா, வீசிங், டஸ்ட் அலர்ஜிக்கு ஸோ இதுக்கு ஏதாவது இயற்கை வைத்தியத்தில் நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் ஏதாவது இதுக்கு வழிகள் சொல்லியிருக்காங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய மாற்றம் வரும். நீங்கள் இன்ஹேலர் யூஸ் பண்ணுறதே கம்மி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த அஞ்சு பொருள், இந்த ஆறு பொருட்களுமே செயல்படுத்தும். ஏன்னா முக்கியமான பொருள் கிராம்பு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்மா, வீசிங், டஸ்ட் அலர்ஜிக்கு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கலாக வந்துகிட்டே இருக்கும். அவங்க அப்பாவுக்கு இருக்கும், தாத்தாவுக்கு இருந்திருக்கும், பையனுக்கு வந்திருக்கும், பொண்ணுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி ஜென்ரேஷனாக இந்த டிசீஸ் வந்து நிறையா அக்குமுலேட்டிவ் ஆகுது. ஸோ இதுக்கு ஏதாவது இயற்கை வைத்தியத்தில் நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் ஏதாவது இதுக்கு வழிகள் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக இதை செயல்படுத்தி பாருங்கள். நீங்கள் இன்ஹேலர் பயன்படுத்துகிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இதை சைட் பை சைட் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், ஒரு சிக்ஸ்டி டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் மனசுக்கு, உங்கள் உடம்புக்கு தெரியும். செயல்படுத்தி பாருங்கள். அதாவது என்னென்னங்க, என்ன பொருள் இதுக்கு பயன்படுத்தணும்னா ஆறு விதமான பொருட்கள் தேவை. ஃபஸ்ட்டு பொருள் கிராம்பு. கிராம்புன்னா லவங்கம், ஓகேங்களா? அந்த கிராம்பு ஐம்பது கிராம் வேணும். கிராம்புல ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், யூஜினால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்த செய்யும். ஸ்கின்னை நல்லா வச்சுருக்கும், ராஜ உறுப்புகளை சிறப்பாக செயல்பட வைக்கும். இன்னும் சொல்லப்போனால் கேன்சரையே ஃபைட் பண்ணக்கூடிய அந்த யூஜினல் கெமிக்கல் வந்து அந்தளவுக்கு ரியாக்ட் பண்ணும். Good fighter. So அது ஒரு ஐம்பது கிராம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. லவங்கம் ஐம்பது கிராம், அதாவது கிராம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு ஒரு பத்து கிராம் எடுத்துக்கிறீங்க. இதுக்கப்புறம் நான் சொல்கிற அஞ்சு பொருட்கள் வந்து ஈச் பத்து பத்து கிராம் எடுத்துக்கிறீங்க. மிளகு பத்து கிராம், அதிமதுரம் பத்து கிராம், சித்திரட்டை பத்து கிராம், ஓமம் பத்து கிராம், கருஞ்சீரகம் பத்து கிராம். மொத்தம் மிளகு ஐம்பது கிராம், இந்த அஞ்சு பொருளும் சேர்த்து ஒரு ஐம்பது கிராம். புரியுதுங்களா? மிளகு வெப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா வெப்பத்தை உண்டு பண்ணி அந்த கழிவுகளை நீக்கிறதுனால மிளகு நாம் இந்த இடத்துல ஒரு பத்து கிராம் பயன்படுத்துகிறோம். அதிமதுரம் நமக்கு தெரியும், தொண்டை பகுதியில் இருக்கிற அந்த கரகரப்புகள், அந்த வலிகளை தூய்மைப்படுத்துறதுக்காக அதிமதுரம் யூஸ் பண்ணுறோம். சித்திரட்டை நம்ம சுவாச மண்டலத்தை ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கிறதுக்கு, தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த சித்திரட்டை நம்ம பயன்படுத்தலாம். ஓமம் ஜீரண சக்தியை இம்ப்ரூவ் பண்ணும். கருஞ்சீரகம் நான் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூமினிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும், வெயிட் லாஸ்க்கு பயன்படுத்தும், சுகரை கண்ட்ரோல் பண்ணும், நம்ம கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவை நம்ம கம்மி பண்ணும், தலை வலி, ஒற்றை தலைவலின்னு சொல்லுவாங்க, அதை கம்மி பண்ணும், ஆஸ்மா இருக்கிறத நமக்கு ரெடியூஸ் பண்ணும், முடி வளரத்துக்கு பயன்படும், நம்ம ஸ்கின் க்ளோவுக்கு பயன்படும். ஸோ இத்தனை அம்சங்கள் உள்ளது தான் கருஞ்சீரகம். ஸோ இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க, இது ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. இதில் ஒரு சின்ன ஒரு என்னென்னா, இந்த ஓமமும் கருஞ்சீரகம் மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா பசும்பாலில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ப இருபது கிராம் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த இருபது கிராம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக பால் ஊற்றி அப்படியே ஒரு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பாலோடு சேர்ந்து அப்படியே ட்ரை ஆன உடனே அந்த ஓமமும் அந்த கருஞ்சீரகமும் வெள்ளை கலராக மாறிடும். ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கங்க. அரைச்சி வீட்டில் ஒரு ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில், மத்தியானம், நைட் மூணு வேளை உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் காலையில் அரை ஸ்பூன், மத்தியானம் கால் ஸ்பூன், நைட் அரை ஸ்பூன். மத்தியானம் கால் ஸ்பூன் நமக்கு போதும். தேனோட கலந்து சிறப்பாக சாப்பிட்டுட்டு வாங்க. ஜஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் டேப்லெட்டு, உங்களோட இன்ஹேலர் எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. நீங்கள் இதையும் சைமில்டேனியஸாக பயன்படுத்திட்டு வாங்க. என்ன ரிசல்ட் இருக்குங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய மாற்றம் வரும். நீங்கள் இன்ஹேலர் யூஸ் பண்ணுறதே கம்மி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த அஞ்சு பொருள், இந்த ஆறு பொருட்களுமே செயல்படுத்தும். ஏன்னா முக்கியமான பொருள் கிராம்பு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு இருக்குது, அதிமதுரம், சித்தரட்டை, ஓமம், கருஞ்சீரகம், இந்த ஆறுமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மருத்துவ குணம் உள்ளது. ஆஸ்மாக்கு, அந்த சுவாச உறுப்புகளுக்கு, அந்த டஸ்ட் அலர்ஜியை கம்ப்ளீட்டாக ஒரு ரிசல்ட்டு கொண்டு வந்துடும். நீங்கள் சிறப்பாக இதை செயல்படுத்தி பாருங்கள். இது சாப்பிடும் பொழுது சில பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்மலாம் என்ன பண்ணுவோம், சில பொருட்களை சாப்பிட்டுக்கிட்டே இதை சாப்பிடுவோம். இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் இன்ஹேலர் பண்ணுறோன்ட்டு ரெண்டு ஜிலேபி, ரெண்டு மைசூர் பாக்கை சாப்பிட்டுக்கிட்டு இன்ஹேல் பண்ணிக்கிறீங்க. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் உணவு முறையில் மாற்றம் கொண்டு வாங்க. மாற்றம் கொண்டு வந்தால் நூறு சதவீதம் இன்ஹேலர் பயன்படுத்துகிறத கம்மி பண்ணிக்கலாம். நம்ம உடல்நிலை ரொம்ப நலமாக இருக்கும். என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, வாழைக்காய் சாப்பிட்றத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். தயிர், மோர், கத்திரிக்காய், பழைய சாதம் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. அந்த குளிர்ச்சியை தரக்கூடியது சாப்பிடாதீங்க. அதேமாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க. அதேமாதிரி ஃப்ரிட்ஜு வாட்டர், பச்சை தண்ணி, அதாவது கோல்டு வாட்டர் குடிக்க வேணாம். கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்க வேணாம். டீ காஃபி சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஒரு பத்து பொருட்கள் நான் சொன்னதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் சொன்ன இந்த அனைத்து ஆறு பொருட்களையும் மிக்ஸ் பண்ணி இந்த பவுட்ரை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். ஒரு சின்ன கண்டிஷன், இது யார் யார் பயன்படுத்தக்கூடாதுன்னா கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி திருமணமாகி கர்ப்பம் தரிக்கக்கூடிய விளை நிலையில உள்ள பெண்களும் இதை பயன்படுத்த வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து ஹீட்டு கொடுக்கும், குளிர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா ஹீட் அதிகமாக க்ரியேட் பண்ணி தான் அந்த ஆஸ்மா, அந்த சளிகள் எல்லாம் எடுக்கிறதுனால அந்த ஹீட்டானது கர்ப்பம் தரிக்கும் பொழுது ஒரு இடைஞ்சலை கொடுக்கக்கூடும். அதனால் கர்ப்பம் தரிக்கக்கூடிய பெண்கள், கர்ப்பமான பெண்கள் இதை சாப்பிட வேணாம். மற்ற அனைவருமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? குழந்தைகள் அப்படின்னா ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். இத்தனை மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆஸ்மா இருக்கோ இல்லையோ, நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் செயல்பாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹார்ட்டு, கிட்னி, நம்ம இதயம், நுரையீரல், லிவர் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம பிரெயின் வந்து நல்ல ஸ்டிமுலேட்டிவாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.